உலகெங்கிலும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள், தமிழர்கள் அத்தனை பேருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். யோக பிருந்தாவின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். இன்னைக்கு உத்தராயணம் பிறக்கின்றது. இது வரைக்கும் நம்ம தட்சிணாயன காலம் பார்த்தோம். இப்போ உத்தராயண காலம், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகிறது. குரோதி ஆண்டு தை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 14/1/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:34. திதி இன்று அதிகாலை 4:40 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் காலை 11:24 வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாம யோகம் அதிகாலை 5:11 வரை வைதுருதி, பின்பு விஷ்கம்பம். கரணம் மாலை 4:32 வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கிறது. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, இரவு 7:30 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராசிரம நட்சத்திரம் 11:24 வரை கேட்டு அதன் பின்பு மூலம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். தனுசு ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. சரி, இன்றைய நாள் பொங்கல் பண்டிகை, கரிநாள். இன்னைக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கரிநாள் வந்தால் அன்னைக்கு ஒரு பரிகாரம் செய்யலான்ட்டு. என்ன பரிகாரம்? இப்போ உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம் ஆகிவிட்டது. இன்னைக்கு புஷ்ய பகுலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு சூரியன் 8:55 மகர ராசிக்குள் பிரவேசம் ஆவார். இந்த கரிநாள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இருக்கின்ற நிறைய எல்லாரும் நினைப்பாங்க கரிநாள்னா இது மோசமான நாள் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னைக்கு விசேஷங்கள் தவிர்க்கப்படும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி செய்யலாம். இன்னைக்கு கருவேப்பிலை சாதம் செய்து பெருமாள் கோவிலில் தானம் செய்தால் எப்படி அந்த கருவேப்பிலை, அதுக்கு பேரை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் அதே மாதிரி கடன் தொல்லை உள்ளவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய நாள் தான் இன்னைக்கு கரி நாள். அந்த கரி நாள் அன்னைக்கு கருவேப்பிலை சாதம் செய்து தானம் செய்தால் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் விலகும். அப்பேற்பட்ட ஒரு நாள் இன்னைக்கு. அதுவும் தை திருநாள் முதல் நாள். இன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு செய்தால் மிக மிக சிறப்பு. இன்னைக்கு பொங்கல் பண்டிகை. பொங்கல் வைக்க நேரம், நம்ம பொங்கல் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு நல்ல நேரத்துல வைக்கணும் இல்லைங்களா? இப்போ நல்ல நேரம் அப்படின்னு சொல்லும்போது 11 மணியிலிருந்து 12 மணிக்குள்ள பொங்கல் வைக்கக்கூடிய ஒரு நேரம் அது. ஆனா சில பேர் அந்த நேரம் செய்ய முடியாது இல்லையா? 11 மணிக்கு பொங்கல் வச்சு எப்போ படைக்கிறதுன்னு யோசிப்பாங்க. அதனால இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லும்போது நம்ம காலையில கூட செய்யலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. சரி, செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய் ஓரை வந்துடும் இல்லையா? செவ்வாய் ஓரை வந்துடும். அப்போ யமகண்டம் அப்படின்னும் போது 9:10 யமகண்டம் செவ்வாய்க்கிழமையில. அப்போ சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்லும்போது 8லேருந்து 9 சுக்கிர ஓரை, 7லேருந்து 8 சூரிய ஓரை வரும். சிறப்பான ஒரு நேரம் அது. அது சூரிய ஓரையில பொங்கல் வச்சா நல்லது தானே, ஏன்னா சூரியனுக்காக தானே நம்ம செய்கிறோம். அதனால 7லேருந்து 8, 8லேருந்து 9 செய்யலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி வந்து செவ்வாய்க்கிழமையில 9:10 யமகண்டம் வந்துடும், அப்போ நம்ம வந்து செய்யக்கூடாது. அதனால பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலையில 7லேருந்து 8, 8லேருந்து 9, அதன் பிறகு 11லேருந்து 12க்குள்ள வைக்கலாம். சரிங்களா? அந்த நேரம் பொங்கல் வைக்கக்கூடிய ஒரு நேரமாக கருதப்படுகிறது. அந்த நேரம் பொங்கல் வைத்து எல்லோரும் பொங்கல் பண்டிகை கொண்டாடுங்கள். சரி, இப்போ நம்ம இன்னைக்கு வியாபாரம் இதுக்கெல்லாம் நம்ம வெளியில போக வேண்டிய வேலை இல்லை. எல்லாரும் நம்ம பொங்கல் பண்டிகையை கொண்டாடிட்டு எல்லோரும் இன்றைய தினம் சிறப்பாக பொங்கல் பண்டிகை கொண்டாடுங்கள். இப்போ 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும். இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 8:55க்கு தான் மகர ராசிக்கு போகுது. அதுதான் மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடியது. அப்போ 8:55ல மகர லக்னமா மாறிடும். சரிங்களா? அதே மாதிரி கும்பத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் மாந்தி பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் சந்திர பகவானும் அங்காரக பகவானும், கன்னியில் கேது பகவான். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில வேலையில அலைச்சல்கள்லாம் ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும்.
அதிரடியான சில செயல்கள் மூலம் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் ஏற்படும். உறவினர்களிடம் ஒத்துழைப்புகள் மேம்படும். வேலை செய்யும் இடத்தில் அமைதி தேவை. அமைதி ஏற்படும் வர அமைதி உங்களுக்கு தேவை. உழைப்பால் முன்னேற்றத்தை உருவாக்குகின்ற ஒரு தருணம். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். இன்றைய நாள் யோகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். பரணி நட்சத்திர ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர் முன்னேற்றம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படும் முயற்சிக்கு உண்டான பாராட்டுகள்லாம் கிடைக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு செயலும் தந்திரமான சில செயல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலம் உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். எழுத்து சார்ந்த துறைகளில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மதிப்பளித்து செயல்படுங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவில் வாழ்த்து. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்கள் பற்றிய புரிதல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கும். பழைய நினைவுகள் மூலம் உங்களுடைய செயல்பாட்டுல ஒரு தடுமாற்றம் ஏற்படும். ஏன்னா எப்பொழுதுமே பழைசெல்லாம் இப்போ போன வருஷம் வந்து ரொம்ப இன்னும் சிறப்பாக இருந்திருப்பாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் வருமானம் கம்மியாக இருக்கும். சில விஷயங்கள் நடக்கும். அதை நினைத்து ஒரு தடுமாற்று, அதெல்லாம் வேண்டாம், ஓரமாக தூக்கி வச்சுட்டு நல்லதே நினைங்க. இன்னைக்கு பொங்கல் நாள் அப்படின்றதுனால நல்லதே நினைங்க, சிறப்பாக இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்க வெளிவட்டாரத்தில் நட்பு கிடைக்கும். சாதுரியமான பேச்சுக்களால் அனைவரையும் கவரக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கு. இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்கும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திர பிரச்சனைகள்லாம் நீங்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகளாக மேலுங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்க. பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் அமைதியின்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். சமூக பணிகள்லாம் அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி மறையும். அதே மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு சூழ்நிலை நன்றாக இருக்கும். அதே மாதிரி ஆசிரியர்களுக்கும் இன்னைக்கு ஒரு புதுமையான சூழ்நிலையெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் சோதனைகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை, அதிசயன் ஆறாமன் அசுனை இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆயிலும் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உங்களோட இருப்பவர்களோடு விட்டு கொடுத்து செல்லுங்கள். மக்கள் தொடர்பு துறையில இருப்பவர்கள் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். மனதிற்கு பிடித்த உடைகளை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. ஆன்மீக செயல்பாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. இன்றைய நாள் சிரமங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிசய திசை தெற்கு திசை, அதிசய எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் அனுசரித்து செல்லுங்கள். பூரம் நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தேவைகளாக நிறைவேற்றுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, வியாபார இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள்லாம் கைகூடும். வேலை சம்பந்தமான சில முடிவுகளை எடுப்பீங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். இன்னைக்கு சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில காரியங்கள்ல சாதகமான சூழல் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் மனதில் ஒரு நிம்மதி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிசய மேற்கு திசை, அதிசய எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் எல்லாம் கைகூடும். அஸ்தம் நட்சத்திரக்கார சிந்தனைகள் மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, உறவுகள் வழியில ஆதாயம் ஏற்படும். உற்பத்தி தொடர்பான துறையில முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அரசு தொடர்பான வேலையில எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். அரசு பணிகள் மூலம் லாபகரமான சூழல்லாம் அமையும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. வழக்கு பணிகளில் இழுபறியான சூழல் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர் லாபங்கள்லாம் மேம்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களை, ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கூட்டு வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும்.
மனதில் இருக்கும் குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு பிறக்கின்ற ஒரு நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் கவனத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கட்டும். காலை வரைக்கும் தான், அதன் பிறகு உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு ரொம்ப நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் ஈடுபாடு அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர் நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியும் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. அது மூல நட்சத்திரக்காரர் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். வேலை செய்யும் இடத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் ஏற்படும். அதே மாதிரி இன்சூரன்ஸ் தொடர்பான செயல்பாட்டில் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உங்கள் மீதான நம்பிக்கையில் சில தடுமாற்றம் ஏற்படும் அடுத்தவர்களுக்கு. அதனால் கவனமாக இருங்க. உங்களுடைய குண நலன்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். மற்றவர்களிடம் பேசும் பொழுது பேச்சுக்கள்ல நிதானம் தேவை. இன்றைய நாள் அமைதி வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அனுசரித்து போங்க. எல்லோரிடத்திலும் பூராடம் நட்சத்திரக்கார மாற்றங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனத்தோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, நண்பர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். உங்களோட இருப்பவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் பணிகள் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. எதிர்காலம் சார்ந்த சில பணிகள்லாம் செய்வீங்க. விலகி இருந்தவர்களை விரும்பி வருவார்கள். சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் காணப்படும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் அடைகின்ற ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத சில தன வரவுகள் இன்னைக்கு கிடைக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். உறவினர்கள் வருகை இன்னைக்கு ஏற்படும். கமிஷன் தொடர்பான பணிகளில் லாபங்கள் அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் அலைச்சலும் அனுபவம் ஏற்படும். உத்தியோகத்தில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய தினம் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தனவரவு ஏற்படும். சதயம் நட்சத்திரம் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறைகின்ற ஒரு தருணம்.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிருங்கள். செய்தொழில சில நுட்பங்களை அறிந்து கொள்ளுங்க. வழக்குகளை சில திருப்பமான சூழல்லாம் ஏற்படும். கலை சார்ந்த பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். புதிய வகை ட்ரெஸ்ஸு, அதாவது உடைகள் வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். கடினமான வேலையும் எளிமையாக செய்து முடிப்பீங்க. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, இசை எண் 5ஆம் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர் நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்க, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.